ஏசியை நீண்ட நாட்களாக சுத்தம் செய்யாமல் பயன்படுத்துகிறீர்களா? இப்போ உடலில் ஏற்படும் பிரச்சனையை பாருங்க, வீட்டிலேயே சரி செய்திடலாம். சென்னை மற்றும் தமிழகத்தில் தற்போதைய சூடான வானிலை காரணமாக பலர் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஏசியை இயக்க ஆரம்பித்துள்ளனர். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், ஏசியை சுத்தம் செய்யாமல் நேரடியாக பயன்படுத்தினால் அது உங்கள் உடல் நலத்திற்கு ஆபத்தாக இருக்கலாம். நீண்ட நாட்கள் பயன்படுத்தாமல் இருந்த ஏசியில் தூசி, பூஞ்சை மற்றும் பாக்டீரியா அதிகம் உருவாகும். இதனை சுத்தம் செய்யாமல் இயக்கினால் இந்த நுண்ணுயிர்கள் காற்றில் கலந்து உள்ளூரி நோய்களை ஏற்படுத்தலாம். என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? ஆஸ்துமா, அலர்ஜி பிரச்சனைகள், தூசி பூச்சிகள் மற்றும் பூஞ்சை மூச்சு குழாயில் புகுந்தால் சுவாச பிரச்சனைகள் அதிகரிக்கும். முக கண்களில் எரிச்சல். ஏசியில் தேங்கிய தூசி காற்றில் கலக்கும் போது கண்களில் எரிச்சல், ஒளி பொறுப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். தலைவலி மற்றும் அலட்சியம். தூசிகள் மற்றும் காற்று மாசுபாடு காரணமாக பலருக்கு தலைவலி, சோர்வு மற்றும் மனச்சோர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. மலச்சிக்கல், வாந்தி உணர்வு. ஏசியின் டிரெயின் பைப் மற்றும் பில்டர்கள் கழிவுகளை தேக்கி வைத்திருந்தால் பாக்டீரியா வளர்ந்து வயிற்றுப்போக்கு, வாந்தி போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கும். தூக்கமின்மை. தூய்மை செய்யாத ஏசியின் காற்று குளிர்ந்திருந்தாலும் அதன் தரம் மோசமாக இருந்தால் நசிவு ஏற்பட்டு தூக்கம் பாதிக்கப்படும். ஏசியை எப்படி சுத்தம் செய்யலாம்? ஏர் பில்டரை சுத்தம் செய்யவும். ஏசியின் முன்புறத்தில் உள்ள ஏர் பில்டரை அகற்றி அதனை மென்மையான தண்ணீரில் கழுவி நன்கு காய வைத்த பிறகு மீண்டும் பொருத்தவும். காயில் மற்றும் வென்ட்டுகளை தூசி அகற்றி சுத்தம் செய்யவும். மென்மையான பிரஷ் அல்லது காற்றழுத்தம் பயன்படுத்தி தூசியை நீக்கலாம். வெளிப்புற யூனிட்டின் வென்ட்டுகள் மற்றும் பாகங்களை நன்கு துடைத்து தூசியை அகற்ற வேண்டும். அதில் தேங்கியுள்ள நீரை வெளியேற்றி சிறிதளவு வினிகர் மற்றும் சூடான தண்ணீர் ஊற்றி கழுவலாம். ஏசி சரியாக இயங்குகிறதா என ஃபேன் மோடில் பத்து நிமிடங்கள் இயக்கி பிறகு கூல் மோடில் மாற்றி பரிசோதிக்க வேண்டும். தொடக்க கட்டத்தில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். ஏசியை முதல் முறையாக இயக்கும் போது மூடிய அறையில் உள்ளே இருப்பதை தவிர்க்கவும். முகக்கவசம் அணிந்து ஆரம்பத்தில் ஏசி ஓடும் போது உள்ள காற்றை நேரடியாக சுவாசிக்க கூடாது. தொடர்ச்சியாக மூச்சு விடுவதில் சிரமம் இருந்தால் உடனே மருத்துவரை அணுகவும். உங்கள் ஏசியை நீண்ட நாட்களுக்கு பிறகு இயக்குவதற்கு முன் அதனை முழுமையாக சுத்தம் செய்தல் மிக அவசியம். இல்லையெனில் அது உங்கள் உடல் நலத்திற்கே பாதிப்பை ஏற்படுத்தும். ஆரோக்கியமான குளிர்ச்சி தூய்மையான காற்றில் மட்டுமே கிடைக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.